Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி முட்டை குழி பணியாரம் செய்ய போகிற பார்க்கலாம் வாங்க. என்னென்னு குழி பணியாரத்துக்கு மாவு தனியாக அரைக்கல, இட்லி மாவே இருக்குங்களே, இட்லி மாவே எடுத்துருக்கேன். மாவு புளிச்சு இருக்கணும், புளிச்சிருந்தால் தான் குழி பணியாரம் நல்லாயிருக்கும். ஒரு பவுல், சின்ன பவுல் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது சால்ட்டு போட்டு சோடா மாவு போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கு வெங்காயம் வதக்கிறதுக்கு ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் போடலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சோடனே உளுத்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு சேர்ந்தோடனே காஞ்ச மிளகா ஒரு 4-5 காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பொடிசாக கட் பண்ணி சேர்க்கலாம். பெருசு பெருசாக போடணும் நல்லாயிருக்கும். பொடிசாக கட் பண்ணி சேர்த்தோம்னா குழி பணியாரத்துக்கு நம்ம அதை வந்து வரத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கேரட் ஒரு கப் அளவு திருவி கேரட் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் கேரட்டும் வதக்கிக்கலாம். வெங்காயம் கேரட்டு ரொம்ப வதக்கூட இருக்கும், கொஞ்சம் கண்ணாடி பதம் வர மாதிரி வதக்கிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து வதக்கி எடுத்து அந்த நம்ம மாவுலேயே சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இந்த மாவுலேயே சேர்த்துக்கலாங்க. இந்த மாவை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும். நான் கொஞ்சம் ஒரு சின்ன கப் மாவு தான் எடுத்துக்கிறதுனால 2 முட்டை 2 சேர்க்குறேன் நான். நம்மளுக்கு எவ்வளோ மாவு எடுக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி முட்டை சேர்த்துங்க. நான் 2 முட்டை சேர்த்துருக்கேன். 2 முட்டை உடச்சி அதிலே மாவுலேயே வெங்காயம் கேரட்டு தாளிச்சிங்க அதெல்லாம் மாவில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு குழி பணியார கடாயில் கடாய் வச்சுட்டு சூடு ஏறட்டுன்னு எண்ணெய் ஒரு கொஞ்சம் எண்ணெய் நிறைய சேர்த்தோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம் எல்லாத்துலேயும். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னா மாவு கரைச்சிட்டு நம்ம ஃபுல்லாக ஊற்றாமல் முக்கால் ஊற்றணுங்க. அது வெந்து ஃபுல்லாக மேலே வரும், அதனால முக்கால் ஊற்றிக்கலாம்.
எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிட்டு மூடி போட்டு சிம்லேயே வைக்கலாம். ஃபுல்லாக வச்சோம்னா நல்லா மேலெல்லாம் சிவந்து வந்துட்டு உள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு வெந்து வந்து ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாங்க. இந்த மாதிரி கத்தி எடுத்துட்டு எடுத்தோம்னா வேறு ஈஸியாக வருது பாருங்க எடுக்கிறதுக்கு. ஒரு பக்கம் வெந்தாச்சு, நல்லா ப்ரௌன் கலராக வெந்தாச்சு. திருப்பிட்டு இன்னொரு பக்கம் திருப்பிட்டு போட்டோம்னா ஒரு 2 நிமிஷம் விட்டோம்னா, ஆனால் மூடக்கூடாது திருப்பியும். அப்படியே நல்லா சிவந்து ரெண்டு பக்கம் ப்ரௌன் ஆகிடும். மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்து சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நிறைய சேர்த்தா தான் நல்லா அது ஒட்டாமையும் நல்லா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நல்லா ரெண்டு பக்கம் ப்ரௌன் கலர் வெந்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. நம்ம எந்த வெஜிடபிளோட சேர்த்துக்கலாம். அதில் பொடிசாக திருவிட்டு கொஞ்சம் இருக்கிற மாவை இன்னொரு முறை ஊற்றி எடுத்துக்கலாம். அதில் தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி, எந்த சட்னியாலும் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் சட்னி செய்து சைட் டிஷ்ஷாக இதுக்கு. வேறு இன்னொரு இருக்கிறத ஊற்றிட்டு வெந்தோடனே திருப்பிட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகணுன்னு எடுத்துடலாங்க. முட்டை குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைட் டிஷ்ஷு தேங்காய் சட்னி.